உலக தொழிலாளர்கள் தினமான மே தினம் அஜித்குமாரின் பிறந்த தினம். அது ஒரு சிறப்பு. தொழிலாளர் தினத்தில் பிறந்த சிறப்புக்குரிய ஒரு மனிதர். அஜித்குமாரை பற்றிய இரண்டு பிளாஷ்பேக், அஜித்குமாரும் இரண்டு பிளாஷ்பேக்கும், அது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான இரண்டு பிளாஷ்பேக் இங்கே சொல்கின்றேன். பிளாஷ்பேக் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் நடந்தது. அப்போது பெப்சிக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நடந்த கடுமையான போராட்டத்தில் சினிமா தயாரிப்பே சுத்தமாக முடங்கி போனது. இதனால் சினிமாவை நம்பியிருந்த உழைப்பாளிகள் வர்க்கம் நொறுங்கி போனது. இந்த போராட்டம் ஓரிரு நாட்கள் மட்டுமல்ல, பல நாட்களை கடந்து நூறு நாட்களுக்கு மேல் நீடித்தது. இதனால் சினிமா துறையில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட சங்கங்களைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள், சினிமா தொழிலாளிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் செலவுக்கும் தங்கள் குடும்ப செலவுக்கும் தங்கள் செலவுக்கும் ஏதோ வீட்டில் இருக்கும் ஒரு பொருளை அடகு வைத்து அல்லது விற்று பிழைப்பு நடத்தி வந்த உழைப்பாளிகள் தங்கள் கஷ்டத்தை பிரபலமான நடிகர்களிடம் போய் முறையிட்டு ஆதரவு கேட்டனர். அந்த தருணத்தில் பெரும்பாலான நடிகர்கள் தயாரிப்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட நிலையில் உலகநாயகன் கமலஹாசனும் மற்றும் குமாரும் வெளிப்படையாக பெப்சிக்கு பெப்சி தொழிலாளர்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்தார்கள். குரல் கொடுத்ததோடு நில்லாமல் அஜித்குமார் ஒரு படி மேலே சென்று அவர்களுடைய கஷ்டத்திலும் பங்கு கொண்டார். உழைப்பாளிகளின் வீட்டு பிள்ளைகளின் கல்விக்கு உதவி செய்வது செய்தது மற்றும் மருத்துவ தேவைகளுக்கு முன்னின்று கை கொடுத்து உதவி செய்தார். இது போன்ற நிகழ்வுகள் மீடியாக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம், இது வெளியே சொல்ல வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார். சத்தியமும் வாங்கி கொண்டார். அப்படிப்பட்ட மனிதநேயத்துடன் அவர் செயல்பட்டார். இந்த கஷ்ட காலத்தில் ஒரு பெப்சி தொழிலாளி வேலை இல்லாமல், உரிய வருமானமும் இல்லாமல் மிகவும் கடினமான மன உளைச்சலுக்குள் ஆளாகி தற்கொலை செய்து கொண்ட போது ஓடோடி போய் உடன் இருந்து அந்த குடும்பத்திற்கு தேவையான தன்னால் இயன்ற உதவிகளை செய்ததோடு அவர்களுக்கு ஆற்றுப்படுத்தி ஆறுதல் சொன்னதோடு இறந்து போன அந்த பெப்சி தொழிலாளியின் உடலை, சடலத்தை கொட்டும் மழையிலும் சுமந்தபடி இடுகாட்டுக்கு சென்று இறுதி மரியாதை செய்தவர் மனிதநேயம் கொண்டதா செயல் ஒன்றை செய்தார் அஜித்குமார். இதுதான் அந்த முதல் பிளாஷ்பேக். இரண்டாவது பிளாஷ்பேக் ஒரு உதவி இயக்குனருக்கு அவர் செய்த உபகாரம் குறித்ததுதான். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு உதவி இயக்குனரின் குழந்தைக்கு இதயத்தில் பெரும் பிரச்சனை. தனியார் மருத்துவமனையில் சோதிக்க பரிசோதித்த போது குழந்தைக்கு உடனடியாக ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்றும் அதற்கு இரண்டு லட்சம் ரூபாய் தேவைப்படும் என்றும் அந்த பணத்துடன் வந்தால் உடனே ஆபரேஷன் செய்து விடலாம் என்றும் மருத்துவமனை சொன்னது. அந்த உதவி இயக்குனரும் எங்கெல்லாம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு தன்னுடைய மனைவியின் நகைகள், தாலி உட்பட எல்லாமே அடகு எல்லாமே அடகு வைத்து ஒன்னேகால் லட்சம் ரூபாய் திரட்டினார். மீதம் உள்ள மீதம் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு எங்கு செல்வது? தெரிந்த நண்பர்களிடம் விசாரித்து பார்த்தார், கேட்டு பார்த்தார். யாரிடமும் பணம் இல்லை. ஒரு ரூபாய், ஐம்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய் என்றால் பரவாயில்லை. எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் எந்த உதவி இயக்குனர் வைத்திருப்பார்? ஆனாலும் அவர் தன்னுடைய நிலையை சொல்லி ஒரு எழுச்சி நடிகரிடம் சென்று உதவி கேட்டார். சந்தித்து அவர் உதவி கேட்டதும் அந்த எழுச்சி நடிகரோ கோபம் கொண்டு அவரை அனுப்பிவிட்டு பல்லை கடித்து, வெளியே போ, உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை என்று சொல்லிவிட்டார். சோர்வோடு விருகம்பாக்கம் ரோட்டில் நடந்து கொண்டிருந்த அந்த உதவி இயக்குனருக்கு அவருடைய இன்னொரு உதவி இயக்குனர் நண்பர் வந்து பேச்சு கொடுத்து விவரம் தெரிந்து கொண்டார். குழந்தையின் இருதய பிரச்சனை, அதற்கு மருத்துவமனையில் உடனே சேர்த்து அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியது ரொம்ப கடமை, ரொம்ப முக்கியம். வா, நமக்கு தெரிஞ்ச இன்னொரு நடிகர் இருக்கிறார், அவரிடம் பேசி பார்ப்போம் என்றார். நடிகரிடம் சொல்லி அவர் திட்டு வாங்கியது போறோம், இந்த நடிகர் வேண்டாம் விடுங்கள் என்று இவர் சொல்ல, இல்லை இல்லை வா வா இவர் அப்படிப்பட்டவர் அல்ல என்று அழைத்து சென்றார் அந்த உதவி இயக்குனர். ஏற்கனவே அஜித்திடம் கதை சொல்வதற்கு நேரம் வாங்கியிருந்த அந்த உதவி இயக்குனர் இந்த குழந்தைக்கு பிரச்சனை உள்ள அந்த உதவி இயக்குனரையும் அழைத்து கொண்டு சென்று அஜித்குமாரை சந்தித்தார். ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தார்கள். படப்பிடிப்பின் இடையில் பேசிக்கொண்டே இருக்கும்போது ஒரு படப்பிடிப்பு சென்று அவர் நடித்து விட்டு வந்தவுடன், சொல்லுங்க என்ன கதை சொல்ல போறீங்களா, என்ன கதை சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்க கேட்டதும், சார் மன்னிச்சிருங்க, இப்போ நாங்கள் கதை சொல்லலை, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு தான் வந்திருக்கோம் என்றார். சரி அப்படியா, முதல்ல என்ன உதவி சொல்லுங்க, அதை சொல்லுங்க முதல்ல, ஏன் கதையை பத்தி அப்புறம் பார்ப்போம் என்றார். அந்த நண்பர் தன்னுடைய குழந்தைக்கு ஏற்பட்ட அந்த சூழ்நிலையை சொல்லி தங்களால் முய முடிந்த பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுங்கள் என்றார். ஏன்னா அவருக்கு தேவையானது எழுபத்தையாயிரம் ரூபாய்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு நடிகரிடம் கேட்டு அவர் திட்டிவிட்டார் என்பதால் இவரிடமும் அவ்வளவு பெரிய தொகையை கேட்க முடியாதல்லவா. இவர் சொன்னதும், இல்லை இல்லை, நீங்க மொத்தமா எவ்வளவு சொல்லியிருக்கார் டாக்டர் என்று சொல்லி, அது எந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கின்றது, அந்த ஹாஸ்பிட்டலுடைய பேர் சொல்லுங்க, எவ்வளோ மொத்தமா அப்படின்னா, மொத்தமா ரெண்டு லட்சம் ரூபா, என்கிட்ட ஒன்னே கால் லட்சம் ரூபா இருக்கு என்று அவர் விளக்கி சொன்னார் அந்த உதவி இயக்குனர். சரி, எழுபத்தையாயிரம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படுது அதுதானே அப்படின்ட்டு உடனே வந்து தன்னுடைய காசோலை எடுத்து அந்த மருத்துவமனையின் பெயரில் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கான காசு செக்கை காசோலை எழுதி கொடுத்து உடனே அனுப்பி வைத்தார் அஜித்குமார். உடனே சென்று உங்கள் குழந்தையை சிகிச்சை பெற்று அவர் நலம் பெற்றதும் வாங்க அப்புறம் கதை சொல்லலாம் என்று அனுப்பி வைத்தார். இது இரண்டாவது பிளாஷ்பேக். இப்படி இந்த இரண்டு பிளாஷ்பேக்கிலும் அஜித்குமார் செய்த நல்ல விஷயங்களை, தொழிலாளர்களுக்கு அஜித்குமார் செய்த நல்ல விஷயங்கள், அதாவது தொழிலாளர் தினத்தில் பிறந்த அஜித்குமார் தொழிலாளர்கள் இரண்டு பேருக்கு செய்த உதவிகளை இங்கு உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அஜித்குமாருக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்தை சொல்லுவோம். நன்றி நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.